Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். அண்ணாமலை அவர்கள் அவரோட பதவியை எடுத்துக்கோங்க, என் பதவி எனக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்கும்போது வந்து எனக்கு அந்த கூட்டணி வேணாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் அண்ணாமலை சொல்லியிருக்கிறதாகவும், தலைமை வந்து இல்லை, நீங்கள் கட்சி விட்டு பதவி விட்டு விலக்கிட்டு அதுக்கு பதிலாக நயினார் நாகேந்திரன் அவர்களை வந்து நியமிக்கலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் போயிட்டுருக்கு. இந்த நிலையில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அண்ணாமலை பதவி விலகின அப்புறம் அண்ணாமலையோட ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க இல்லையா, இப்போ வந்து ஒரு தலைவருக்கான ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க இல்லையா ஒரு கட்சியில், அந்த தலைவரோட அண்ணாமலைக்கான ஃபாலோவர்ஸ் இருக்கிறவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து சீமானவர்கள் பக்கம் போக போகிறோம், ஏன்னா எங்களுக்கு வந்து எங்களோட எங்களுக்கு அண்ணாமலை மாதிரி ஒரு லீடராக சீமானவர்கள் தமிழ்நாட்டுக்கு இருக்கார். ஸோ அதனால் நாங்கள் வந்து சீமான் பக்கமே போக போகிறோம். ஏன்னா அண்ணாமலை அவர்களுமே சீமான் எந்த இடத்துலையும் விட்டு கொடுத்தது கிடையாது. எனவே நாம் தமிழர் கட்சி பக்கம் வந்து நாங்கள் வரப்போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்களோட தொண்டர்கள்லாம் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்றது இருக்குது. ட்விட்டரில் போனீங்கன்னா சீமான் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் ட்ரெண்டிங்கில் இருக்காங்க. அதில் நீங்கள் பார்க்கும்போது ஸ்க்ரோல் பண்ணி பார்க்கும்போது படிக்கும்போது தெரியுது, அவ்வளோ அண்ணாமலையோட ரசிகர்களும் சரி அண்ணாமலை தொண்டர்களும் சரி, நாங்கள் இனிமேல் சீமானவர்களுக்கு ஆதரவாக நிற்போம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. இது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அண்ணாமலை வந்து ஒரு பிஜேபியோட தலைவர், அவங்களுக்கு ஒரு பார்ட்டி, அந்த பார்ட்டியில் வந்து ஓட்டர்ஸ் அதிகமாக இல்லைனா கூட கூட்டணி வச்சு அண்ணாமலைக்குன்னு ஒரு ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து நாம் தமிழர் கட்சி சீமானவர்கள் பக்கம் வரதுனால ஏற்கனவே பலமாக இருக்கிற உச்சக்கட்ட பலத்தில் இருக்கிற சீமானவர்களுக்கு இது ஒரு ஒரு சின்ன பலமாக சேரும் அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. ஆனால் இந்த பிஜேபியோட அந்த கொள்கையெல்லாம் விட்டுட்டு தமிழ் தேசிய கொள்கையில் வருவாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பும் நம்ம பக்கத்தில் எழுந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இவங்களெல்லாம் சீமானவர்கள் ஆதரிப்பாரா இல்லை ஆதரிக்க மாட்டாரா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள்.